நான் இப்போது வெண்ணெய் எப்படி எடுக்கிறேன்னு பார்க்கலாங்க. இந்த தயிரை ஊற்றி இந்த குண்டால மாற்றிக்குவோம். பாருங்கள், இதை வச்சு தான் இதை வச்சு வெண்ணெய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இதில் பட்டன் இருக்குது. கொஞ்ச நேரத்தில் ஒரு பத்து நிமிஷத்தில் வெண்ணெய் எடுத்துடலாம். தயிர் கடைஞ்சி மோர் சிலுப்பி பாருங்கள். ஓ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஐஸ் வாட்டர் ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், மோர் இருக்குது, ஊற்றியாச்சு. பாருங்கள், இது வந்து இதில் மாற்றியாச்சு. நம்ம வெண்ணெய் சிலிப்பிடுவோம். பாருங்கள், இந்த இதில் எடுத்துருவோம். மோர் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பிடிச்சிக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெண்ணெய் எடுத்துடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெண்ணெய் எடுத்துடலாங்க. அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளே எடுத்துடலாம்.
அப்படியே மேல் டாப்லேயே வச்சா போகிறீங்க. இங்கே பாருங்கள் எப்படி நுர வருதுன்னு பாருங்கள். அப்படியே வெண்ணெய் மாறிடும். இங்கே பாருங்கள் எவ்வளோ நுர வந்துருச்சுன்ட்டு. உடனே அப்படியே வெண்ணெயாக மாறிடும். நல்லா ஃபிட் பண்ணணும். சும்மா இந்த ஒன்றில் வச்சாவே போதுங்க. இந்த ஒரு பட்டன் அமுத்தினாவே போதும், மேல் பட்டன் அமுத்தினாவே போதும். பாருங்க எவ்வளோ நுரை. இங்கே பாருங்கள், கடைசியாக ரெண்டு ஐஸ் கட்டி போடுக்க. அதை நல்லா அப்படியே பூரா வெண்ணெய் எடுத்துகிட்டு வந்துடும். பாருங்க எப்படி வெண்ணெய் வருது பார்த்தீங்களா? காமிக்கிறேன், ஃபுல்லாக எடுத்துட்டு காமிக்கிறேன்.
வெண்ணெய் எடுத்தாச்சுங்க. இங்கே பாருங்கள், ஒரு பத்து நிமிஷத்தில் வெண்ணெய் ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள் எவ்வளோ வெண்ணெய் வந்திருக்குன்ட்டு. எவ்வளோ வெண்ணெய் பாருங்கள். கொஞ்சம் இந்த இது ஊற்றலாம், உருண்டு வரும் நல்லா. இந்த பாருங்கள், இது முன்னாடி எடுத்து வச்ச வெண்ணெய். கொஞ்சம் அந்த ஜில்லு தண்ணி ஊற்றுவோம், நல்லா உருண்டுட்டு வந்துடும். ஜில்லு தண்ணி ஊற்றினா ஐஸ் வாட்டர் அப்படியே ஒட்டாமல் உருண்டுட்டு வந்துடும். ம் அடுத்து ஐஸ் வாட்டர் ஊற்றுறது. ம் இது ஒரு முக்கால் லிட்டர் பால் இருக்குங்க. இந்த வெய்ய காலத்துக்கு நம்மளுக்கு வெண்ணெய்க்கு வெண்ணெயும் ஆச்சு. மோர் பாருங்கள், மோரும் நம்ம குடிச்சிக்கலாம் வீட்லேயே. நம்மளே தயாரித்த மோர். வெண்ணெய்க்கு நெய் எடுத்துக்கலாம். வெண்ணெய் எடுத்து பார்த்தீங்களா எவ்வளோ வெண்ணெய்னு, ஒரு லிட்டர், முக்கால் லிட்டர் தான் இருக்குது. ஒரு லிட்டரில் முக்கால் லிட்டர் பால். இது கொஞ்சம் தண்ணி ஊற்றணும் பாருங்க. அப்போ தண்ணி ஊற்றினா தான் உங்களுக்கு வந்து மோர் வந்து சீக்கிரம் வெண்ணெய் திரண்டு வரும். அது ஐஸ் வாட்டர் கொஞ்சம் போடணும். பாருங்கள், ஏழு மணி ஆச்சு, இலை களைச்சி. ஆனால் வெயிலுக்கு முன்னாலே சிலுப்பிட்டால் அந்த ஐஸ் வாட்டர் கூட போட வேண்டியதில்லை.
ஐந்தில் சந்திரன், ஆறில் சனி ராகு, ஏழில் சுக்கிரன், ஒன்பதில் சூரியன் புதன், பத்தில் குரு, பதினொன்றில் செவ்வாய்.
இதெல்லாம் வந்து கையில் சிலுப்புவாங்க. கயிறு வச்சு, கம்பு குச்சி வச்சு கையில் சிலுப்புவாங்க. எவ்வளோ இதாக இருந்தாலும் கொஞ்ச நேரத்தில் சிலிப்பு எடுத்துருவாங்க. அந்த காலத்துலலாம்
பள்ளிக்கூட மாணவர்கள் எல்லாம் நன்றாக படிப்பார்கள்.
மத்து வச்சு சிலுப்புவாங்க.
மாணவியருக்கெல்லாம் கல்வியிலே ஆர்வம் அதிகம்.
இப்போ நம்ம மிஷினில் சிலுப்புறோம், பார்த்தீங்களா? ம்.
மாணவ மற்ற செல்லும் கல்வியின் முக்கியத்துவத்தை நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய நேரம் இப்பொழுது வந்திருக்கிறது.
இது இந்த இதெல்லாம் எடுத்து கழுவி எடுத்துருவோம், பார்த்தீங்களா?
தற்போது நவகிரகங்கள் உங்களுக்கு அனுசரணையாக
எப்பவுமே வெண்ணெய் எடுத்தால் இந்த உள்ளே இருக்கிற இதெல்லாம் கழுவி எடுத்துட்டு தண்ணி மாற்றி வச்சிடணும். அப்போ தான் வெண்ணெயும் புளிக்காது, கெட்டு போகாது.
துலா ராசிக்கு ராசி
அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். பாருங்கள், நல்லா எடுத்தாச்சு.
நீங்கள் இந்த நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறீர்கள்.
இது ஃபஸ்ட்டு எடுத்து வச்சது இருக்குது,
நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது.
இது இப்போ எடுத்தது.
மாணவ மாணவியரின் கல்வி முன்னேற்றம் வெகு சிறப்பாக இருக்கும்.
அவ்வளோதான் மோர்.
திருமணம் இப்பொழுது நிச்சயதார்த்தம் செய்து தேதி முடிவு.